படவேடு திரௌபதி அம்மன் கோவிலில் பக்தர்கள் விரதம் இருந்து தீமிதித்து நேர்த்திக் கடனை செலுத்தினர். திருவண்ணாமலை மாவட்டம் போலூர் வட்டம் படவேடு திரௌபதி அம்மன் கோவில் அக்னி வசந்த விழா கொடியேற்றத்துடன் தொடங்கப்பட்டு சிறப்பாக நடைபெற்றது. தினமும் திரௌபதி அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. மஞ்சள், குங்குமம், பன்னீர், பால் உள்ளிட்ட திரவிய பொருட்களால் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. தினமும் மகாபாரத சொற்பொழிவு மற்றும் நாடகம் நடைபெற்றது. முக்கிய நிகழ்வான நேற்று தீமிதி திருவிழா நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் விரதம் இருந்து தீமிதித்து நேர்த்தி கடனை செலுத்தினர். ஏராளமான பக்தர்கள் திரௌபதி அம்மனை வழிபட்டு சென்றனர். இதில் அனைவருக்கும் பிரசாதம் மற்றும் அன்னதானங்கள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை கோயில் நிர்வாகிகள் மற்றும் விழா குழுவினர், ஊர் பொதுமக்கள், நாட்டாமைதாரர்கள் உள்ளிட்டவர்கள் செய்திருந்தனர்.